டிசிஎஸ்ஸாக இருக்கட்டும், இன்ஃபோசிஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் அவங்களுக்கு ரொம்ப கிடைக்குது. நீங்க பாஸ்போர்ட் சேவான்னு சொல்லி நம்மளாம் போய் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுவோம். நீங்க அந்த பாஸ்போர்ட் சேவாக்கு பண்ணீங்கன்னா அந்த சாஃப்ட்வேரை கம்ப்ளீட்டா எண்ட் டு எண்ட் மேனேஜ் பண்றது டிசிஎஸ். நீங்களும் நானும் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றோம். இந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணும்போது பண்ணும்போது இது பண்றது வந்து கம்ப்ளீட்டா வந்து இன்ஃபோசிஸ். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு இருக்கிற இது வந்து கோயிங் ஃபார்வர்ட். இப்போ ஆதார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விப்ரோ, anything to do with Aadhaar kind of related things Wipro was doing it. So அதனால கோயிங் ஃபார்வர்ட் வந்து என்னன்னா, நீங்க வந்து ஆஸ் லாங் அஸ் ஒரு டெக்னாலஜி அப்டேட்டடா இருந்து, அதே மாதிரி நீங்க வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ஜாபை வந்து ஏஐனால ரீப்ளேஸ் பண்ண முடியாது. பெட்டர், ஃபாஸ்டர் அண்ட் சீப்பர். திருப்பி சொல்றேன், உங்களை விட யாராவது ஒருத்தர் பெட்டரா பண்ணுவாங்கன்னா உங்க ஜாப் is at risk. உங்க காஸ்ட்டை விட இன்னொருத்தர் சீப்பா பண்ணி தருவாங்க அப்படின்னாலும் ரிஸ்க். உங்களை விட ஒரு டூல் வந்து ஃபாஸ்டா பண்ணி கொடுக்கும் அப்படின்னு, குவாலிட்டியா பண்ணி தரும், ஃபாஸ்டா பண்ணி தரும்னாலும் you are at risk. இந்த மூணு ரிஸ்க்கை வந்து எம்ப்ளாயிஸ் கரெக்டா இருந்து அவங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்க மேலேயே அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும். இன்ஸ்டெட் ஆஃப் பீப்புள் மேனேஜ்மெண்ட் தவிர நான் பண்ண தவறும் அதே தான். நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, டெக்னாலஜி ட்ரிவனா நான் வந்து ஒரு டென் இயர்ஸ் இருந்தாங்கன்னா I could have easily survived. ஆனால் நான் ஒரு பீப்புள் மேனேஜ்மெண்ட் சைடில் போனால் there is a ப்ராப்ளம்னு சொல்லி சொல்லுவேன். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்க அந்த டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுற லேப்டாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏஐ டூல்ஸ்லாம் கூட இன்ஸ்டால் பண்ணி உங்களால் ஒர்க் பண்ண முடியும். இப்போ வந்து இந்த கோவிடுக்கு அப்புறம் வந்திருக்கும் போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த சாஃப்ட்வேர் எல்லாமே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்க உங்களால வந்து ஒரு ட்ரேடிங் பண்ண முடியாது, உங்களால உங்க பேங்க் அக்கௌண்ட்டை போய் பார்க்க முடியாது. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த சாஃப்ட்வேர்ல இந்த ஏஐ டூல்ஸ் கூட போட முடியாது.
Fully secured.
Fully secured. அப்படி இருக்கும் போது நான் ஒரு எம்ப்ளாயியா இருக்கேன், எனக்கு தெரியல, நான் ஒரு டூலை வாங்கி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா என் கை வந்து கட்டப்பட்டிருக்கு.